அம்மா பேசுகிறேம்மா. வெள்ளை அதிரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு அரை கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுடுங்கம்மா. 4 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. சுத்தமாக கைவிட்டு ஊறின உடனே நல்லா மிக்சி ஜாரில் போட்டு துணியில் ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி ஒரு கப்பில் எடுத்து வச்சுங்கம்மா. ஜெலிச்சிட்டு அப்படியே வச்சு ஆற வச்சிடாதீங்கடா. வெல்லம் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து அடி கனமான பாத்திரம் அலுமினியம் பாத்திரத்தில் எடுத்து நல்லா வெல்ல கரைச்சலை காய்ச்சிடுங்கம்மா. காய்ச்சிட்டு ஒரு 200 டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றி காய்ச்சுங்கம்மா வெல்லம். அப்போதாம்மா வெல்லம் நல்லா தண்ணி ஊற்றினா தான் நல்லா வெல்லம் வந்தால் டேஸ்ட்டு சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. வெல்லத்தை நல்லா காஃபி வடிகட்டுறதுல வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த பாத்திரத்தையே நல்லா கைவிடுங்கம்மா. ஸ்டீலெல்லாம் வச்சா பாகு வந்து காந்து போயிடுமா, மணம் மாறி போயிடும். நல்லா கைவிட்டு இந்த வெல்லத்தை திருப்பி வடிகட்டிருந்து அதிலேயே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்கம்மா. ஸ்லோவில் வச்சு கொதிக்க விடுங்கம்மா. அப்போதாம்மா வெல்லம் நல்லா வேக வேக நல்லா டேஸ்ட்டு வரும்மா. ஒரு சின்ன 4 கல் உப்பு போட்டுங்கம்மா. கல் உப்பு போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குண்டாம்மா. உப்பு இல்லாத கூட அதிரசம் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் உப்பு போட்டு ஒரு சின்ன தட்டில் தண்ணி வச்சிங்கம்மா. அந்த வெல்லம் கொதிக்க கொதிக்க நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அப்போவே பாகு எடுக்கும் போதே அதிரசம் சாப்பிடணும் போல். இந்த தண்ணியில் விட்டு விட்டு பாருங்கடாம்மா. விட்டுட்டு வெல்லம் வந்து நல்லா ஒரு சாக்லேட் மாதிரி வரும்மா. அது உருண்டு வந்தால் தட்டில் தூக்கி தொப்புன்னு போட்டால் அது பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்டாம்மா. அதுக்கப்புறமா கேஸ் பாகு ரெடி ஆயிடுச்சுனாவே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்மா. ஆஃப் பண்ணிவிட்டு அதுங்க கூடவே ஏலக்காய் கொஞ்சமாக ஏலக்காய் அதுங்க கூட சுக்கு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருங்கம்மா. ஏலக்காய் தூள் போட்டுங்க, கொஞ்சம் எள் போட்டுங்கம்மா. எள் கெசகசா போட்டுருங்கம்மா. கெசகசா போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாவு போட்டு ஒன்று போல் நல்லா கலரி விட்ருங்கம்மா. கலரிட்டு அதுங்க கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுங்கடாம்மா. நெய் போட்டு வச்சிடுங்க. கொஞ்ச நேரம் மாவு ஆறட்டம்மா. ஆறின பிறகு பேப்பரில் வச்சு நல்லா தட்டிடுங்க. பேப்பர் இருந்தால் பேப்பர் தட்டுங்க, இல்லை வாழை இலை வீட்டில் இருந்தால் கூட வாழை இலை மேலே நல்லா எண்ணெய் தடவிட்டோ நெய் தடவிட்டோ தட்டி விட்ருங்கடம்மா. தட்டிட்டு எண்ணெய் வந்து மிதமான சூடு இருக்கணும்மா. நல்லா வந்து சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா அதிரசம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுமா. நல்லா இதை ஆற விடுங்கம்மா. பேப்பரில் தட்டிட்டுமே அப்படியே போட்டிங்கன்னா பிரிஞ்சு போயிடுமா. நல்லா ஆறின பிறகு எண்ணெய் வந்து நிறைய சூடு வச்சுருக்காதீங்கம்மா. அனல் அதிகமாக இருந்தால் நல்லா தீஞ்சி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுமா. அதை வச்சு ஒரு அதிரச அழுத்தத்தில் அழுத்திங்கம்மா. அதிரச அழுத்தத்தில் இல்லைன்னா கூட ஒரு தட்டில் வச்சு 2 தட்டு வச்சு மேலே வச்சு அழுத்திட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா இருண்டு போயிடும். அப்புறம் சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. இதை சாப்பிட்டு பாருங்கம்மா. இதுதாம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.